ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் தன்னோட மகனை அழைச்சிண்டு அவனோட அப்பா ஒரு காட்டுக்கு போனார். அவர் தன் மகன்கிட்ட ஒரு சவால் விட்டார். மகனே, இப்போ நான் ஒரு சவால் விடுறேன், அதில் நீ வெற்றி பெற்றேன்னா நீ பெரிய வீரன் ஆயிடுவேன்னார். மகன் அப்பா கிட்ட எந்த சவாலாக இருந்தாலும் சொல்லுங்கன்னா. இன்னைக்கு ராத்திரி முழுக்க நீ தனியாக இந்த காட்டிலேயே இருக்கணும், உன்னோட கண்களை கட்டிடுவேன், ஆனாலும் நீ பயப்படக்கூடாது, வீட்டுக்கு ஓடி வந்துடவும் கூடாதுன்னார். சிறுவன் ஆர்வத்தோட சவாலை சந்திக்க தயாரானான். அவனோட கண்களை தந்தை துணியால் இறுக்கி கட்டிட்டார். அதுக்கப்புறம் அவனோட அப்பா திரும்பி போகிற காலடி சத்தம் மெல்ல மெல்ல மறைஞ்சுது. அது வரைக்கும் அப்பா பக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிற தைரியத்தில் இருந்த அவனுக்கு பக்கத்தில் அப்பா இல்லைன்னதும் தூரத்தில் ஆந்த அலற சத்தமும் நரி ஊளையிடுற சத்தமும் நடுக்கத்தை கொடுத்தது. காட்டு விலங்குகள் வந்து தாக்கிடுமோங்கிற பயத்தில் அவனோட இதய துடிப்பு வழக்கத்தை தாண்டி எகிரெடுத்து, மரங்கள் பேயாட்டம் ஆடித்து, மழை வேற தூர ஆரம்பிச்சுது. பயங்கர குளிர் ஊசியாக உடம்ப தொலைச்சி எடுத்துது. ஐயோ, இப்படி நிர்கதியாக தவிக்க விட்டுட்டு அப்பா எங்கேயோ போயிட்டாரே, யாராவது வந்து என்னை காப்பாத்துங்களேன் அப்படின்னு கத்தி பார்த்தான். ஒருத்தரும் வரல. கொஞ்ச நேரத்தில் இனி கத்தி பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுடுத்து. திடீர்னு அவனுக்குள்ள ஒரு துணிச்சல், என்னதான் நடக்கும் பார்த்துடலாம் அப்படின்னு அவனை சுற்றி கேட்குற ஓசைகளையெல்லாம் ஆர்வத்தோடு கவனிக்க ஆரம்பித்தான். அவனை சுற்றி கேட்குற ஓசைகளையெல்லாம் ஆர்வத்தோடு கவனிக்க ஆரம்பித்தான். இப்படியே ராத்திரி பொழுது ஓடிடுத்து. விடிகாலம்புற லேசாக தூங்கினான். சூரியன் உடம்ப சுட்டப்போ தான் கண் கட்டை திறந்து பார்க்குறான். கண்களை கசக்கிண்டு பார்த்தப்போ அவனுக்கு ஆச்சரியம், ஆனந்தம், அழுகையே வந்துடுத்து. எதிர அவனோட அப்பா உக்காந்துட்டு இருந்தார். அப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே எதிர உக்காந்துட்டு இருந்த அவனோட அப்பாவை அப்படியே கட்டிண்டுட்டான். அப்பா, நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு ஆவலோட கேட்டான். அந்த தந்தை, நான் எப்போ உன்னை விட்டு போனேன், போனாதானே திரும்பி வரத்துக்கு அப்படின்னார். ராத்திரி பூரா இங்கே தான் இருந்தீங்களா? அப்புறம் நான் பயந்து அலறினப்போல்லாம் நீங்கள் ஏன் என்னை காப்பாற்றலை, ஏன் என்கிட்ட எதுவுமே பேசலை, எனக்கு ஏன் தைரியம் சொல்லலைன்னு கேட்டான். உன்னோட மனோதிடம் வளரணும், நீ எதுக்கும் பயப்படாத வீரனாகணும், அதுக்காக தான் மௌனமாக இருந்தேன். பயத்தோட உச்சத்தை தொடர்ச்சே துணிச்சல் தானே வந்துடும், அதனால தான் பேசாமல் இருந்தேன் அப்படின்னார். மகனுக்கு தந்தையோட நோக்கம் புரிஞ்சுது. கடவுளும் அந்த தந்தை மாதிரி தான். கடவுள் நம்ம கூடவே தான் இருக்கார். நாம் துன்பத்துலேயும் சோகத்துலேயும் தவிக்கிறச்சே துவண்டு போயிடாமல் இருக்கணும். நாம் தைரியசாலிகளாகணும். எதை வேணால் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். அப்படிங்கிறதுனால பல நேரங்களில் நம்ம கூடவே இருந்தாலும் மௌனம் காத்து வெறும் பார்வையாளர் மாதிரி இருக்கார் கடவுள்.
இறைவன் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நாம் நம்பலைன்னாலும் அவர் நம்ம கூட எப்பவும் இருப்பார். ஏன்னா அவர் தான் நம்மளை படைச்சவர். நம்மளோட உண்மையான தந்தை அவர்தான். அவர் துணை இருக்க நாம் எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.